ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம புவியியல் கிளாஸ் பார்க்கலாம். புவியியலில் என்னென்னா இந்தியா நதிகள் அண்ட் மலைகள் பார்க்கலாம். இந்தியாவின் நதிகள் என்னன்னு பார்த்தோம்னா ரெண்டு வகை. இமயமலை நதிகள், அதிக நீரோட்டம், நிரந்தர நதிகள், பனிமலை, அப்புறமேட்டு மழைநீர், ஆழமான உள்வழி தாழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னொன்று முக்கிய நதிகள் என்னென்னா இந்து, அதாவது சிந்துன்னு சொல்லுவோம். சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. அப்புறம் இந்த சிந்து நதி அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது எங்கே தோன்றுதுன்னா கைலாஸ் மலையில் தீபத் சிங்கி கபாய் அப்படிங்கிற இதில் இருக்குது. இந்தியா வந்து லடாக் இதில் இருக்குது. பாயும் நாடுகள் எந்தெந்த நாட்டில் அப்படின்னா இந்தியா, பாகிஸ்தான் இடையே பாயுது. முக்கிய கிளை நதிகள் என்ன அப்படின்னு சிலோம் அப்படின்னு சொல்லுவோம், செஞ்சும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், நுப்ரா, அப்புறம் சுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பாகிஸ்தானில் சேரும் கிளைகள் என்ன அப்படின்னா ஜேலம், சினாப், செனாப், செனாப்னு சொல்லுவோம், ராவி, பியாஸ், சட்லேஜ். அதோட கூட்டு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பஞ்ச நதிகள். அடுத்தது கங்கை நதி அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கங்கோத்ரி அப்படின்ற இதில் தோன்றுகிறது. பனிச்சரிவு. முக்கிய கிளை என்னன்னா பாகீரதி, அலகாந்தா அப்படிங்கிற இல் சேர்ந்து கங்கா என அழைக்கப்படுகிறது. முக்கிய மாநிலங்கள் உத்தரகாண்ட், மத்திய உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், அதெல்லாம் முக்கிய மாநிலங்கள் அங்கே. முக்கிய கிளை நதிகள் எதுன்னு யமுனை அப்படின்னு, இது உயரமான கிளை தோற்றம் யமுனோத்திரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோமோத்ரி, காரோ, சோன் கண்டாக், கோசிங்கங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அரபிக்கடலுக்கு சேரவில்லை இது. சுந்தர்பன்ஸ் அப்படின்னு டெல்டா ஆகிய வளங்களை விரிகுடாவிற்கு, வங்காள விரிகுடாவிற்கு இது சேர்க்கிறது. உலகின் மிகப்பெரிய டெல்டான்னு சொல்லுவோம். பிரம்மபுத்திரா நதி அப்படின்னா இதோட தோற்றம் வந்து மனசோர்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அருகே வந்து தீபத்திற்கு. இந்தியா அருணாச்சல பிரதேசம் அது வந்து இந்தியா சைடு. அஸ்ஸாம் வந்து பார்காம்பூரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வங்காளதேசம் வந்து ஜமுனா என அழைக்கப்படுவோம் அந்த சைடு. இது முக்கிய அதிகம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் நதி வந்து பிரம்மபுத்திரா. இது ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா தீபகற்ப நதிகள் என்னன்னு பார்க்கலாம். கனமழை சார்ந்தவை, சீசனல் நான் பிரீனியல் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் கிழக்கு நோக்கியும் பாயும். இது டெல்டா உருவாக்கும். முக்கிய நதி என்னன்னு பார்த்தோம்னா காட்பாவரி, கிருஷ்ணா, நர்மதை, தாப்தி, மகாநதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காட்பாவரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதோட தோற்றம் வந்து அது வந்து கங்கா. இதோட தோற்றம் வந்து மகாராஷ்டிரா திரயம்பகேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல வரும். பாயும் மாநிலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமா மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிஷா. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நதி எதுன்னு பார்த்தோமா காட்பாவரி அப்படிதான். சேரும் இடங்கள் வந்து வங்காள விரிகுடா. முக்கிய கிளை நதிகள் வந்து பிராணஹிதா, மஞ்சிரா, இந்திராவதி அப்படின்னு சொல்லி இதெல்லாம். கிருஷ்ணா நதி இது தோன்றுறது எங்கன்னா மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் மகாபாலேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல. மாநிலம் வந்து மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா. டெல்டா உருவாக்கம் முக்கிய கிளைகள் துங்கபத்ரா, மலப்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Narmada and Tapti west following rivers, அதை வந்து பின்னாடி தான் வரும்னு சொல்லுவாங்க. மேற்கு நோக்கியும் பாயும் மிக முக்கியமான நதிகள் திரிபாதா நதிகள். நர்மதை தோற்றம் அமர்கண்டக் மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சேரும் இடம் வந்து அரபிக்கடல், கம்பாய் வளைகுடா, நர்மதா லெஃப்ட் வெளி இந்த சைடில். தப்தி வந்து தோற்றம் வந்து சத்புரா.